ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நாம் இன்றைக்கு வீடியோவில் பார்ப்பது அலர்ஜி சுவாச பிரச்சனை, அதாவது ஆஸ்துமா வீசிங் ப்ராப்ளம் எதனால் வருகிறது, அதற்கு எப்படி தீர்வு காணலாம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அதிகமாக வந்து அலர்ஜி இல்லாமல் யாருமே இல்லாம இல்லை. ஏன்னா காற்று வந்து அவ்வளவு மாசுபட்டு இருக்கிறது. அந்த மாசு காற்று மாசுபடுவதற்கு காரணம் நாம தான். நம்மளுடைய லைஃப் ஸ்டைலில் வந்து அதிகமாக வந்து வண்டி வாகனங்கள், பிளாஸ்டிக்கை பயன்படுத்துகிறோம், கெமிக்கல் ஃபேக்ட்ரி, அது மாதிரி நிறையா வந்து அறிவியல் முன்னேற்றம் சொல்லி நிறையா வந்து நம்மளை வந்து பாதிக்குது. அதுக்கு நம்ம தான் காரணம். நம்ம வந்து பிளாஸ்டிக்கை வந்து அதிகமாக யூஸ் பண்ணாமல் இருந்தால் கண்டிப்பாக காற்று வந்து மாசுபடாமல் இருக்கும். அது மாதிரி வீட்டில் வந்து முன்னாடியெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு சைக்கிள் இருக்கும், இல்லைன்னா அதுவும் இல்லாமல் இருக்கும். இப்போ வந்து வீட்டில் நாலு பேர் இருந்தால் நாலு பேர்த்துக்கு நாலு வண்டி இருக்குது. அதனால் வந்து அதிகமாக வாகனங்கள் இருக்கிற காரணத்தால் காற்று வந்து மாசுபடுகிறது. அதனால் க கண்டிப்பாக வண்டி வாகனங்களை குறைவாக பயன்படுத்தணும். அப்படி பயன்படுத்தும் போது இந்த அலர்ஜி, ஆஸ்துமா ஆஸ்துமா பிரச்சனையிலேருந்து நமக்கு தீர்வு காண முடியும். அது மட்டும் இல்லாமல் நல்லா வந்து ஊட்டச்சத்து உணவுகளை சாப்பிடணும். அப்படி சாப்பிடும்போதும் நமக்கு எதிர்ப்பு சக்தி கண்டிப்பாக கிடைக்கும். எதிர்ப்பு சக்தி குறையும் போதும் நமக்கு இந்த ஆஸ்துமா அலர்ஜி பிரச்சனையும் வர்றதுக்கு காரணமாக அமையும். அதிகமாக வந்து நம்ம ஊட்டச்சத்து உணவுகளை சாப்பிடாமல் இருந்தோம்னா அதிகமாக எலும்பு தேய்மானம், செரிமான பிரச்சனை, ஞாபக சக்தி, இன்னும் இதுபோல் சொல்லிக்கொண்டே போகலாம். நிறையா நோய்கள் வர்றதுக்கு காரணமாக இருக்கும். அதிகமாக வந்து காய்கறிகள், பழ வகைகள், தானிய வகைகள் எடுத்துக்கலாம். அப்படி எடுத்துக்கும் போது நல்ல எதிர்ப்பு சக்தி கிடைக்கும். இப்போ இருக்கிற சூழ்நிலையில் பார்த்தீங்கன்னா அதிகமாக மாவுச்சத்து உள்ள பொருட்களை வந்து விரும்பி சாப்பிட்றாங்க. அப்படி சாப்பிடும்போது நமக்கு செரிமான பிரச்சனை வரும். அதிகமாக நார்ச்சத்து உள்ள பொருட்களை சாப்பிடும்போது நமக்கு செரிமான பிரச்சனை வராமல் தடுக்கலாம். இப்போ உள்ள லைஃப் ஸ்டைலில் பார்த்தீங்கன்னா அதிகமாக வந்து ஃபாஸ்ட்டு ஃபுட்டை உணவை தான் விரும்பி சாப்பிட்றாங்க. அப்படி சாப்பிடுவதை வந்து கண்டிப்பாக குறைத்து விட்டு அதிகம் வீட்டில் சமைத்த உணவை அதிகம் எடுத்துக்கொள்ளலாம். அப்படி எடுக்கும்போது நமக்கு நல்ல செரிமான பிரச்சனை இல்லாமல் இருக்கும், எதிர்ப்பு சக்தியும் வரும். இந்த மாதிரி ஊட்டச்சத்து குறைவால் வந்து ஞாபக சக்தி வந்து இல்லாமல் இருக்கும். அந்த பிரச்சனைக்கு நமக்கு நல்ல தீர்வு காணலாம். இந்த அலர்ஜி, ஆஸ்துமா, வீசிங் ப்ராப்ளம், ஜ அதிகமாக வந்து ஜலதோஷம் இருக்கிறவங்க வந்து அதிகமாக வந்து நம்ம வேறு வந்து மாத்திரைகள்லாம் வாங்கி சாப்பிட்றோம். அப்படி சாப்பிடும்போது நமக்கு கண்டிப்பாக சைடு எஃபெக்டெல்லாம் வரும். அப்படி சாப்பிடாம நமக்கு ஆயுர்வேத முறையிலும் இந்த ஆஸ்துமா பிரச்சனையும் வீசிங் ப்ராப்ளத்தையும் கண்டிப்பாக வந்து நமக்கு தீர்வு காண முடியும். அப்படி வந்து ஒரு ஆயுர்வேத ப்ராடக்ட்டு தான் நம்ம வந்து எலமெண்ட்ஸோட கவச பிராஸ், அதாவது செவன பிராஸ்ன்னு சொல்லுவாங்க. அந்த ப்ராடக்ட் வந்து ஆயுர்வேத முறையில் தயாரிக்கப்பட்ட ஒரு ப்ராடக்ட்டு. இந்த ப்ராடக்ட்டுக்கு வந்து ஆயுசு சர்டிஃபிகேட்டு கொடுத்துருக்காங்க. அது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா இந்த இதை சாப்பிடும்போது நமக்கு எந்த சைடு எஃபெக்ட்டும் இல்லைன்னு சொல்லி சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து எலமெண்ட்ஸோட கவச பிராசன் ப்ராடக்ட்டுக்கு வந்து ஆயுசு சர்டிஃபிகேட் கொடுத்துருக்காங்க. இதை சாப்பிடும்போது நமக்கு எந்த சைடு எஃபெக்ட்டும் இல்லை. இதை சாப் சாப்பிட்டா நமக்கு வந்து செரிமான பிரச்சனையும் ஆஸ்துமா அலர்ஜி இந்த பிரச்சனைக்கு நல்ல தீர்வு கிடைக்கும். இதில் வந்து என்ன மூலப்பொருட்கள் கலந்துருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, அதிகமாக நம்ம வீட்டில் பயன்படுத்துகிற பொருள் தான் அதிகமாக பயன்படுத்தியிருக்காங்க. அதிகமாக எல்லாமே மூலிகை தான் பயன்படுத்தியிருக்காங்க. கெமிக்கல் எதுவுமே யூஸ் பண்ணலை. இதில் என்ன மூலப்பொருட்கள் இருக்குதுன்னு பார்க்கலாம். நெல்லிக்காய், திப்பிலி, சுக்கு, மிளகு, ஆடாதோடா, ஏலக்காய், தேன், கீழாநெல்லி, இன்னும் இருபதுக்கும் மேற்பட்ட பொருட்கள் கலந்துருக்கிறாங்க. அதனால் எந்த சைடு எஃபெக்ட்டும் நமக்கு வராது. இதில் வந்து அதிகமாக சுக்கு, திப்பிலி, ஆடாதோடா இதெல்லாம் இருக்கிறனால நமக்கு அலர்ஜி, ஜலதோஷம், ஆஸ்துமா இந்த பிரச்சனைக்கு நல்ல தீர்வாக அமையும். அதுபோல் அதி செரிமான பிரச்சனை வராமல் தடுக்கும். மூளைக்கும் தே தசைகளுக்கும் நல்ல வலுவை உண்டாக்கும். அடுத்து பார்த்திங்கன்னா முக்கியமாக நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கும். இந்த செவனப்ராசம் சாப்பிடும்போது நமக்கு வந்து நோய் எதிர்ப்பு சக்தி வந்து அதிகமாக இருக்கும். இந்த கொரோனா காலத்தில் பார்த்திங்கன்னா இது வந்து சாப்பிட வேண்டிய ஒரு நல்ல ப்ராடக்ட் ஆகும். இதை சாப்பிடும்போது நமக்கு நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாகும். இதை சாப்பிட்ற முறையை பார்த்திங்கன்னா எப்படி சாப்பிட்லாம் அப்படின்னா, ஆறு வயசுக்கு மேலே உள்ளவர்கள் வந்து ராத்திரியில் வந்து சாப்பிட்டதுக்கு பின்னாடி வந்து பாலில் ஒரு கிளாஸ் ஒரு கிளாஸ் பாலில் இரண்டு ஸ்பூன் கலந்து குடிக்கலாம். பாலில் கலந்து குடிக்கணும். அப்படியே சாப்பிடும்போது நமக்கு பலன் கிடைக்காது. அப்போ பாலில் வந்து ரெண்டு ஸ்பூன் ஊற்றி அது கலக்கி சாப்பிடும்போது நமக்கு கண்டிப்பாக நல்ல ரிசல்ட் கிடைக்கும். இதை வந்து தொடர்ந்து ஒரு மூணு மாதம் ஆறு மாதம் சாப்பிடும்போது அலர்ஜி இல்லாமையும் ஆஸ்துமா பிரச்சனையிலேருந்து நமக்கு ஒரு தீர்வு கிடைக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்று நம்புகிறேன். இதுபோல் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.